Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். இது வந்து மொத்தம் இரண்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் தான் விடையாக வர்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விடை தான் இன்றைக்கான புதிர்கட்டங்கள். புதிர்கட்டங்களுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உடனே பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று தெரியும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அந்த பெல்லையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அந்த வீடியோக்கு. நெக்ஸ்ட் வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். வாங்க இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை பார்க்கலாம். இன்றையான இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் இரண்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். மொத்தமே ரெண்டு எழுத்து தான் அது. அதுலேயும் ஒரு எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் எழுத்து நீங்கள் திரையில பார்க்கக்கூடிய சவ் அப்படிங்கிற எழுத்து தான் அது. இன்னும் ஒரே ஒரு எழுத்தை நிரப்பி கண்டுபிடிச்சு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் விடைகளை எழுதி அனுப்பலாம். மேலும் ஒரு குறிப்பு நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. பெண்கள் தலையில் சேர்க்கக்கூடிய ஒரு முடியின் வகை அப்படின்னு கூட சொல்லலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.